நண்பர்களே, இன்றைக்கி மத்தியானம் என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா பருப்பு உருண்டை சாப்பாடு தான் இன்றைக்கி. பருப்பு உருண்டை, அதாவது என்னுடைய மனைவி கையால் சமைச்சது, ரொம்ப பிரமாதமாக சமைப்பாங்க. கடுமையான பசி நண்பர்களே, சத்தியமாக ஹோட்டலில் சாப்பிட்டா ஒரு நூற்றி இருபது ரூபா காலி ஆயிரும். எதுக்கு வேஸ்ட்டுன்னு மணி மூணு மணியாச்சு, பசியோடு வந்தேன். முட்டை கிட்ட வச்சிங்களா இல்லையா? இதை பார்த்தா யார் லைக் போடுவா? ஏதோ ஒரு முட்டை ஏதோ கவிச்சி இருக்கணும்ல, ஒரு ஏதாவது கவிச்சி வீச்சி இருக்கணும்ல. ஒன்றும் இல்லாமல் வெறும் சாம்பாரும் பருப்பு உருண்டை போட்டால் யார் லைக் பண்ணுறது, யார் பார்க்குறது? சிரிக்காதடி, தயவுசெய்து சிரிக்காத. வீடியோ மட்டும் எடுத்தால் பத்தாது, கடுப்புகளை கட்டிக்கிட்டு. என்னடி கெட்டியாக வச்சுருக்க தங்கப்பிள்ள? ஐயோ, இதுக்கு ஒன்றும் குறைச்சல, குளோஸ்அப்பில் வந்து எடுக்கிறதுக்கு ஒன்று. இது என்னது? நண்பர்களே, நமக்கு மட்டன், சிக்கனு, மீன், நண்டு, இறால் இதெல்லாம் வந்து வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் எடுப்பேன். ஏன்னா அவனுக்கு அவ்வளோதான் வருமானம் வருது. டெய்லியெலாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி சிக்கன் மட்டன்லாம் வச்சு வீடியோ போடுமே நண்பர்களே. நீங்கள் லைக் போட்டால் போடுங்க, இல்லாட்டி வேணாம். நீங்கள் பார்த்தா பாருங்கள், பார்க்கலாட்டி விட்டுருங்க. ஏன் வீட்டில் சமைக்கிறது மட்டும்தான் வீடியோ போட முடியும். பூரா எங்கள் அம்மா இல்லை மீசமணியே கிரில் சிக்கன் வீடியோ போடுங்க, நண்டு வீடியோ போடுங்க. வேணும்ல, காசு வேணும். நான் ஒரு நாளைக்கு முந்நூறுரூவாய்க்கு ஐநூறுரூவாய்க்கு வண்டி ஓட்டுறேன். நான் எடுத்துட்டா வீட்டு வாடகை எப்படி கட்டுவேன் சொல்லுங்கள்? ஆஹா, என்ன யூடியூப் பார்த்து குழம்பு வச்சியா இல்லையா? தெரியுமா உனக்கு? ம், சும்மா சொல்ல, அதனால ஒன்றும் இல்லை. யூடியூப் பார்த்து வச்சா ஆமாங்க அப்படின்னு.
ஏன் கண்டது கண்டதே போட்டு வச்சிருக்க? நிறையா இருக்கு. என்ன இதுல?
வெள்ளைப்பூடு, தக்காளி.
வெள்ளைப்பூடு தக்காளி. வெள்ளைப்பூடு போடாத போடான்னு இல்லை, குசு வந்துக்கிட்டே இருந்தா வீடியோவில் பூரா உயிரை வஞ்சிட்டு இருக்காங்க. அப்புறம் வெள்ளைப்பூடு போட்டேன் பெருங்காயத்தை போட்டுன்னு இருக்க, கடுப்பாக கட்டிக்கிட்டு. வெள்ளைப்பூடு வெங்காயம் போட்டானா? வெள்ளைப்பூடு பெருங்காயம் அதிகமாக சேர்க்காதே, அதை போட்டு போட்டு சாப்பிட முடியல, பின்னாடி தள்ளுது டரு புருண்டு. அங்கே பூரா கம்மாண்டில் கழுவி ஊற்றுறாங்க நண்பர்கள். சிரிக்காதடி, சொல்லி முடியலை. இந்தா கடவுளை ஈஸ்வரா, நான் என்ன ஒன்று இதுக்கு எனக்கு இந்த சம்பளம் நண்பர்களே. அப்பா நான் என்ன பண்ணுறது? எல்லாம் இவ்வளோ எடுத்து என்ன பண்ண, நான் நல்லா தான் வீடியோ போடுறேன். இப்போ தான் வெள்ளைப்பூடை போட்டு இந்த பின்னாடி காற்று டரு புருண்டு போகுது. கமாண்டோட இவ்வளோ கிளிங்க, இனி விட்டுங்க நண்பர்களே. சொல்லி முடியல, டருன்னு அடிக்க பாரு. அப்பா நம்ம வீடியோ லைக்கும் போது ஒன்றும் போகாது, குசு குசு போட்டா.
அப்பா, சரியான உரப்பு மோர் மிளகா. வீடியோ எதுக்கு பொழுது கட் பண்ணுற? ஏய், வீடியோ எதுக்கு பொழுது கட் பண்ணி விட்டுட்டு டொடு டொடு லூசு மாதிரி. நான் ஒரு ஒரு நான் ஸ்டாண்ட் வாங்கிறேன் நண்பர்களே. உரைக்குது. ஒரு ஒருத்தர் யூடியூப்பில் இங்கன காக்கில் கறி, இங்கனா இறக்கல கறி, இங்கனா இறக்கல. நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லை, வெறும் சட்டியாச்சும் இருக்குது நண்பர்களே. அப்புறம் எப்படி லைக் வரும் செய்ய வரும்? ஆ, ஒரு முட்டையாக வச்சு வச்சு நீங்கள் ஒரு முட்டையாக வச்சு வச்சாலும் ஏதோ வீடி நகர. ஏ இதையும் சோத்த சோத்த திண்டு வைக்காத சுகர் தான் வரப்போகுது, அது உறுதி. எத்தனை நிமிஷம் ஓடிருக்க? எட்டா? அது மட்டும் சொல்லு. செய்யலை. இதை பாதியில் கடிச்சு வச்சிருக்கீங்களா மிச்சத்தை? ஆஹா, இங்கே பார்த்தா அவ்வளோதானா? அப்பா அப்பா, நான் என்ன பண்ணுவேன்? இயற்கை இயற்கை சீற்றம் தானே. இந்த உனக்கு ரெண்டு வச்சிருக்கேன், சாப்பிடு.
நண்பர்களே, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த குசுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அவதே வெள்ளப்பூடு வெங்காயத்தை போட்டு நீ காற்றை பிரிக்க விட்றா. எனக்கு சம்மந்தம் நம்புறா. யாருக்கு அம்மா கழிச்சாலும் அவளை கழிங்க, என்னைய விட்டுருக்காள். ஏன்னா அது காரணம் கூட அவதான். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடுவது மதுரை மீசை மணி மிக்க படுத்திருந்துட்டு இந்த நாள் இனி நாளுமே எல்லா உலகம் வேண்டிகிறார். என்னுடைய வீடியோ பார்க்குற அனைவரும் நல்லா இருக்கணும், சுகமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். எல்லோரும் பைக்கில் போகிற எல்லோரும் ஹெல்மெட்டு போட்டு போங்க. லைசன்ஸ் ராக்ஸை பையன் பத்திரமா பையில் வச்சுங்க. ஓகே, மற்றொரு வீடியோ. ஐயோ சொல்லிட்டேனா வைவா. சரி, ஓகே, பாய் பாய் நம்மள.